நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவ் விடுறாங்கன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி பதினேழாம் தேதியும் விடுமுறை அறிவித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஜனவரி பதினேழாம் தேதி விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக செயல்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது தமிழக அரசு. பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஏற்கனவே ஜனவரி பதினாலு, பதினைந்து, பதினாறில் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜனவரி பதினேழு அன்றும் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் அரசு விடுமுறை நாட்களாகிறது. ஏற்கனவே பதினாலு, பதினைந்து, பதினாறு மூன்று நாட்கள் அரசு விடுமுறை இருப்பதால் இடையில் வெள்ளிக்கிழமை மட்டும் வேலை நாட்களாக இருந்துள்ளது. இருப்பதால் தமிழ்நாடு அர வேலை நாட்களாக இருப்பதால் தமிழ்நாடு அரசு வெள்ளிக்கிழமையும் விடுமுறை அறிவித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இப்பொழுது பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது தேதிகளில் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து எல்லா நிறுவனங்களுக்கும், பள்ளிகள், கல்லூரிகளுக்கும் ஆறு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை அளித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு சொந்த ஊருக்கு சென்று திரும்பி வருவதற்காகவும் விடுமுறையை சந்தோஷமாக கொண்டாடுவதற்காகவும் இந்த விடுமுறை விடப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. உறவினர்களுடன் சொந்த ஊருக்கு சென்று பொங்கல் பண்டிகையை சந்தோஷமாக சிறப்பாக கொண்டாட இந்த விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு செல்பவர்கள் மீண்டும் அவரவர் இருப்பிடங்களுக்கு திரும்புவதற்கு வசதியாக கூடுதல் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஆறு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை அளி அளிக்கப்பட்டுள்ளது இதுவே முதல் முறையாகும். திங்கட்கிழமை போகி பண்டிகை அன்று விடுமுறை விடவில்லை. ஆகையால் எல்லோரும் அன்று பள்ளிக்கு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மீதியுள்ள செவ்வாய், புதன், வியாழன் ஏற் மூன்று நாட்கள் ஏற்கனவே அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. வெள்ளிக்கிழமை மட்டும் விடுமுறை அளிக்கப்படாததால் எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைத்து ஊ அனைத்து பேரும் சொந்த ஊருக்கு சென்று திரும்பி வ வருவதற்கு வசதிக்கேற்ப வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்க சொல் அளிக்க சொல்லி தமிழ்நாடு அர அரசிடம் கோரிக்கை விடுத்தனர். அதற்கேற்ப விடுமுறை வெள்ளிக்கிழமையும் அளிக்கப்பட்டுள்ளது. சனி ஞாயிறும் சேர்ந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஆறு நாளும் தொடர்ந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பதினேழாம் தேதி விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக செயல்படும் என தமிழக தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொங்கலுக்கு அதிரடியாக விடுமு விடுமுறை அறிவித்த தமிழக அரசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவுடன் வருகிறேன். ஓகே, நன்றி நண்பர்களே.